அனைவருக்கும் வணக்கம். எளிய எண்ணத்தில் மலர்ந்த சிவன் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தமடைவோம், அமைதி அடைவோம், சிவன் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். நலம் தன்னை தந்திடும் நடராஜா, நந்தியில் வலம் வந்திடும் பரமேசா. நலம் தன்னை தந்திடும் நடராஜா, நந்தியில் வலம் வந்திடும் பரமேசா. சலங்கைகள் குலுங்கிட ஆடிடுவாய், சலங்கைகள் குலுங்கிட ஆடிடுவாய், சர்ப்பத்தை நகையாய் சூடிடுவாய், சர்ப்பத்தை நகையாய் சூடிடுவாய். நலம் தன்னை தந்திடும் நடராஜா, நந்தியில் வலம் வந்திடும் பரமேசா. தலத்துக்கு வந்தோ முனை நாடி, தடைகள் முழுவதும் பறந்தோடி. தளத்துக்கு வந்தோ முனை நாடி, தடைகள் முழுவதும் பறந்தோடி. பலன் வந்து சேரும் பல கோடி, பலன் வந்து சேரும் பல கோடி, பரவசமடைவோம் உன் புகழ் பாடி, பரவசமடைவோம் உன் புகழ் பாடி. நலம் தன்னை தந்திடும் நடராஜா, நந்தியில் வலம் வந்திடும் பரமேசா. நில உந்தன் சிரத்தில் பரிமளிக்கும், நீலகண்டா உன்னால் வளம் கொளிக்கும். நில உந்தன் சிரத்தில் பரிமளிக்கும், நீலகண்டா உன்னால் வளம் கொளிக்கும். அலங்கார ரூபனாய் ஜொலி ஜொலிக்கும், அலங்கார ரூபனாய் ஜொலி ஜொலிக்கும். உன்னால் அடியவர் எண்ணியதெல்லாம் பலிக்கும், உன்னால் அடியவர் எண்ணியதெல்லாம் பலிக்கும், அடியவர் எண்ணியதெல்லாம் பலிக்கும். நலம் தன்னை தந்திடும் நடராஜா, நந்தியில் வலம் வந்திடும் பரமேசா. சலங்கைகள் குலுங்கிட ஆடிடுவாய், நீ சர்ப்பத்தை நகையாய் சூடிடுவாய், சர்ப்பத்தை நகையாய் சூடிடுவாய். நலம் தன்னை தந்திடும் நடராஜா, நந்தியில் வலம் வந்திடும் பரமேசா. நன்றி, வணக்கம்.